தூத்துக்குடி வ உ சிதம்பரனார் துறைமுகம் ஆண்டிற்கு எண்பத்தொன்னு புள்ளி ஜீரோ ஐந்து மில்லியன் டன் சரக்குகளை கையாளும் திறனுடன் தென் தமிழகத்தில் சரக்கு பெட்டகங்களை கையாளுவதிலும் முன்னணி துறைமுகமாக விளங்கி வருகிறது. இந்த நிதியாண்டில் ஜூலை மாதம் வரை இத்துறைமுகம் பதிமூன்று புள்ளி ஒன்னு ஏழு மில்லியன் டன் சரக்குகளை கையாண்டு ஐந்து புள்ளி இரண்டு ஒன்பது சதவீத வளர்ச்சியை பெற்றுள்ளது. சரக்கு பெட்டகங்களில் இரண்டு புள்ளி நாலு ஏழு டியூக்களை கையாண்டு நான்கு புள்ளி ஏழு மூன்று சதவீத வளர்ச்சியை அடைந்துள்ளது. இத்துறைமுகம் தற்காலிகமாக பொது சரக்குகளை கையாள்வதில் எதிர்கொள்ளும் நெருக்கடி சூழ்நிலையில் கூட இந்த நிதியாண்டில் ஐம்பது மில்லியன் டன் சரக்குகளை கையாளுவதற்கு துறைமுகம் இலக்கினை நிர்ணயம் செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இத்துறைமுகத்தில் சரக்கு கையாளும் திறனை அதிகரிப்பதற்கும் சரக்கு கையாளும் செயல்பாடுகளை வேகப்படுத்துவதற்கும் கப்பல் வந்து செல்லும் நேரத்தை குறைப்பதற்கும் முயற்சிகளை மேற்கொள்ளும் பட்சத்தில் துறைமுகம் நிர்ணயித்துள்ள இலக்கை அடைவதற்கு ஏதுவாக அமையும். துறைமுகம் குறைந்த செலவில் சரக்குகளை கையாள்வதற்கு உள்கட்டமைப்பை மேம்படுத்தும் முயற்சிகள் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது. வ உ சிதம்பரனார் துறைமுகத்தில் பொது சரக்குகளை கையாள்வதற்கு வசதியாக முன்னூத்தி ஆறு மீட்டர் நீளமும் பதினான்கு புள்ளி இரண்டு ஜீரோ மீட்டர் மிதவை ஆழம் கொண்ட பெரிய கப்பல்களை கையாள்வதற்கு வசதியாக வடக்கு சரக்கு தளம் மூன்றை ஆழப்படுத்தும் பணி அக்டோபர் மாதம் துவங்கப்பட உள்ளது. துறைமுகத்துக்கு கப்பல் வந்து செல்லும் நுழைவாயிலை ஆழப்படுத்தும் பணி, கப்பல் திரும்பும் சுற்றுப்பாதையினை ஆழப்படுத்தும் பணியும் நடைபெற உள்ளது. மேலும் ஆண்டிற்கு ஏழு மில்லியன் டன் சரக்குகளை கையாள்வதற்கு வசதியாக தூத்துக்குடி பல்நோக்கு முனையம் பிரைவேட் லிமிடெட் மூலமாக வடக்கு சரக்கு தளம் மூன்றை இயந்திரமயமாக்கும் திட்டமானது பதினெட்டு மாதத்திற்குள் முடிப்பதற்கு திட்டமிடப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது. இத்துறைமுகத்தில் ஆழப்படுத்தும் பணியானது வரும் நிதியாண்டிற்குள் முடிவடையும் போது நூறு முதல் நூத்தி இருபது டன் திறன் கொண்டு நகரும் பளுதூக்கி இயந்திரங்கள் பயன்படுத்தி இரண்டு மில்லியன் டன் சரக்குகளை கூடுதலாக கையாள முடியும். தூத்துக்குடியில் மத்திய தரக்கட்டுப்பாட்டு பணியகத்தின் மூலமாக தரக்கட்டுப்பாடு குறித்து உற்பத்தியாளர்கள், நுகர்வோர் அறிந்து கொள்ளும் வகையில் கலந்தாய்வு கூட்டம் நடத்தப்பட்டது. இந்த கூட்டத்தை இந்திய தர நிர்ணய அமைவன இணை இயக்குனர் ஹேமலதா பணிக்கர் தொடங்கி வைத்தார். நுகர்வோர் பிஐஎஸ் கேர் என்ற செயலியை பதிவிறக்கம் செய்து தங்கள் வாங்கக்கூடிய பொருட்கள் தர நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதா இல்லையா என்பதை உறுதி செய்து கொள்ளலாம் என்று அவர் கூறினார். இதுகுறித்து அவர் கூறும்போது,
ஒரு ஸ்டாண்டர்ட்ல ஏதாவது புதுசா அமெண்ட்மெண்ட்ஸ் இல்ல நியூ டிராஃப்ட் ரிவிஷன் சேஞ்சஸ் இந்த மாதிரி வரும்போது இந்த ஸ்டாண்டர்டை வந்து நாங்க ஸ்டேக் ஹோல்டர்ஸ் கிட்ட கொண்டு போய் இதை டிஸ்கஸ் பண்ணி அவங்ககிட்டயே இந்த கமெண்ட்ஸை வாங்கி இதை வந்து ஸ்டாண்டர்ட்ல இன்கார்பரேட் பண்றதுக்கான எடுக்கிற இந்த ப்ரோக்ராம். பிப்ரவரி ஒன்பது ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து எந்த ஒரு சீலிங் ஃபேன்ஸும் நம்ம மார்க்கெட்ல வித்தவுட் ஐஎஸ்ஐ மார்க் இருக்கக்கூடாது. எந்த ஒரு மேனுஃபேக்சரரும் ஐஎஸ்ஐ மார்க் இல்லாம இந்த சீலிங் ஃபேன்ஸ் விற்கவும் முடியாது, செல் பண்ண முடியாது, ஸ்டோர் பண்ண முடியாது. ஒரு கன்சியூமர் வந்து ஒரு பொருளை வாங்கும் போது அந்த ஃபேன்ல ப்ராடக்ட் மேல ஐஎஸ்ஐ மார்க் இருக்கா, அந்த ஐஎஸ்ஐ மார்க்குக்கு மேல லைசன்ஸ் நம்பர், ப்ராடக்டோட நம்பர் எல்லாமே இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இது இல்லாம அதுல இருக்கிற சிஎம்எல் நம்பர், லைசன்ஸ் நம்பரை வந்து அவங்க பிஐஎஸ் கேர் ஆப் அப்படின்னு ஒரு ஆப்பை வந்து கூகுள் பிளே ஸ்டோர்ல இருந்து டவுன்லோட் பண்ணி அந்த ஆப் மூலியமா கூட இந்த ஐஎஸ்ஐ மார்க் லைசன்ஸ் நம்பரை நம்ம ஃபேக்கா ஒரிஜினலா அதோட வேலிட்டி வேலிடிட்டி டீடைல்ஸ் இதை வந்து செக் பண்ணி கன்சியூமர்ஸும் கண்டிப்பா இந்த பிஐஎஸ் கேர் ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்கணும். இந்த பிஐஎஸ் கேர் ஆப் மூலியமா நீங்க வந்து உங்க ஐஎஸ்ஐ மார்க் வாங்குற பொருள் மேல ஐஎஸ்ஐ மார்க் இருக்கிறது வந்து உண்மையா பொய்யா போலியா இதை வந்து நீங்க கண்டுபிடிக்கலாம். அது இல்லாம ஒரு தங்க நகை வாங்கும்போது கண்டிப்பா பிஐஎஸ் ஹால்மார்க் ஹெச்யூஐடி நம்பரோட இருக்கா இல்லைன்னு பார்க்கலாம். அந்த ஹெச்யூஐடி நம்பர் ஒரிஜினலா டூப்ளிகேட் ஆன கூட நீங்க இந்த ஆப் மூலியமா கண்டுபிடிக்கலாம். இது இல்லாம எந்த ஒரு இந்தியன் ஸ்டாண்டர்ட் வந்து வந்து நீங்க கமெண்ட் கொடுக்கலாம். இது வந்து இந்த இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸும் நீங்க ஆப் மூலியமா டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஐஎஸ்ஐ மார்க், ஹால்மார்க், அதே மாதிரி கம்ப்யூட் கம்பல்சரி ரெஜிஸ்ட்ரேஷன் மார்க்னு இருக்கு எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ். ஸோ இந்த எல்லா மார்க்கும் இருக்கிற ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வாங்கி உங்களுக்கு if you are not happy with it, if you are having complaints and issues, இதுக்கு அகேன்ஸ்ட் நீங்க இந்த ஆப் மூலியமா இமீடியட்லி கம்ப்ளைண்ட்டும் ரெஜிஸ்டர் பண்ணலாம். அது இப்ப டவுன்லோட் பண்ணிக்கணும்.